கோபி எல்லா வேலையும் நம்மளே பார்த்துட்டோம் அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாக்கியா வந்துட்டு அப்படி கிடையாது. அவங்களுக்கு யார் யாருக்கு என்ன வேலையை வந்துட்டு கரெக்டாக கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு அவங்க என்ன வேலையை பார்க்கணுமோ அதை சரியாக பண்ணுறதுனால தான் அவங்க எல்லா இடத்துலையுமே வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு மேனேஜ் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. இனி வரக்கூடிய எபிசோட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்வரி பாட்டிக்கு உடம்பு சரியானதுக்கப்புறமா தாத்தாவும் பாக்கியாவும் வந்துட்டு எங்கள் கூட நாங்கள் வச்சுக்கிறோம், நீ வந்துட்டு சரியாக பார்க்க மாட்டேன்றா, உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை வருது, சாப்பாடு சரியாக கொடுக்க மாட்டேன்றீங்க, இப்போயே வந்துட்டு இந்த ஒரு கண்டிஷன் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இல்லை நான் நல்லா பார்த்துக்கிறேன், கிச்சனே நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அம்மாவே நான் பார்த்துக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் வந்து நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வந்துட்டு மேனேஜ் பண்ணுறான்னு தெரியலையே பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட கேட்க, கடையும் வந்துட்டு அவள் தான் வந்துட்டு பார்த்துக்கிறா, அது மட்டும் இல்லாமல் வீட்டையும் வந்துட்டு அவள் தான் வந்துட்டு பார்த்துக்கிறா, வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு கடைக்கு போயிடுவா அப்படின்னு சொன்னதும் இவர் வந்துட்டு ஷாக் ஆகிட்டாரு. அப்போ வந்துட்டு நம்மளும் வந்துட்டு ஏன் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலை, அதுக்கப்புறமா கடை வேலை, இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக இழுத்து போட்டு பார்க்குறாங்க. ஆனால் இவரால் சிங்கிளாலாம் வந்துட்டு பார்க்க முடியலை. வெக்கமே இல்லாமல் வந்துட்டு நம்ம பாக்கியா கிட்ட வந்துட்டு கேட்டுறாங்க, நீ மட்டும் எப்படி வந்துட்டு மேனேஜ் பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் ஒரு கடை ஓனராக இருக்கீங்களா, இதுக்கு முன்னாடி நீங்கள் கம்பெனிலாம் வச்சு பிஸ்னஸ்லாம் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு தெரியாததா அப்படின்னு வந்துட்டு சொன்னதும் கோபி வந்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க, எப்படி இவரால் மட்டும் மேனேஜ் பண்ண முடியுதுன்னு. ஆனால் அந்த மேனேஜிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோபியோட பாக்கியா தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறவங்க வீடியோ லைக் பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோட் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.